அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய தோழர்கள், குடும்பத்தார், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இரவு தொழுகையுடைய சிறப்பை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதோடைய தொடர்ச்சியாக வீட்டில் தொழுதாலும் இரவு தொழுகை சிறப்பு தான். நபி அவர்கள் ரமலான் மாதத்தில் பாயினால் அறையை அமைச்சுக்கிட்டு சில இரவுகள் அதில் தொழுதுருக்காங்க. அவர்களுடைய தோழர்கள் அவர்களை பின்பற்றி தொழுதுருக்காங்க. இதை அறிந்த நபி அவர்கள் அந்த அறைக்கு மறுநாள் வராமல் உட்காந்துட்டாங்க. பின்பு மக்களை நோக்கி சொல்கிறாங்க, உங்கள் வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள், கடமையான தொழுகையை தவிர மற்ற தொழுகையை வீட்டில் தொழுவது தான் சிறப்பு. அப்போ இரவு தொழுகையை ஜமாத்தா தொழுதாலும் சிறப்பு தான், வீட்டில் தொழுதாலும் சிறப்பு தான். இரவு தொழுகையை தவற விட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிக்காங்க, நபி அவர்களுக்கு நோய் முதலியவற்றால் இரவு தொழுகை தவறிவிட்டால் அதற்கு ஈடாக பகலில் 12 ரக்காய் தொழுவாங்க. அப்போ நம்மளுக்கு இரவுல தொழக்கூடிய தொழுகை தவறி விட்டுட்டு அப்படின்னா பகலில் அதுக்கு பகரமாக 12 ரக்காய் தொழுதுக்கலாம். ஆனால் அதை வளமையாக்கக்கூடாது. வித்திர தொழுகையை 3 ரக்காய் தான் நம்ம தொழுவோம். அந்த 3 ரக்காயத்தை தொழக்கூடிய தொழுகையை இரவின் கடைசி பகுதியில் தொழணுமா முற்பகுதியில் தொழணுமா அப்படின்னு இதனுடைய சட்டத்திட்டத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.